ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இப்போது எதிர்பார்க்காத இந்த ஒரு நபரிடமிருந்து உனக்கு அதிர்ச்சி செய்தி வரப்போகின்றது தங்கமே. விளையாட்டாக நினைத்து மட்டும் சென்று விடாதே. நீ எந்த நபரை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த நபர் என்னிடம் வரவேண்டும் என்று எதிர்பார்த்து இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த நபரிடம் இருந்தே உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி வர போகின்றது தங்கமே. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது குற்றம் உணர்ச்சியை ஏற்படுத்துது. ஏனென்றால் அவர்களின் குணமே அடுத்தவர்களின் மனநிலையை அறியாதவர்கள். அவர்கள் தவறுகள் செய்து கொண்டே தான் இருப்பார்கள். அதை நீ புரிந்து கொள்ளாமல் அவர்களை நம்பி ஏமாறும் போது மன உளைச்சல் அடைகின்றாய். அவர்களின் பிறவி குணம் திருந்தாது. நீ திருத்தி கொண்டு வருவேன் என்று அவர்களை நம்பி ஏமாற்றம் அடைகிறாய் தங்கமே. அது உன்னுடைய மனநிலையை பாதிக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன் கையில்தான் உள்ளது. நீ சிந்தித்து சிந்தித்து மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றாய். நீ விரும்பிய உறவை அனுதினமும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவிடமிருந்து உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி வரப்போகின்றது தங்கமே. அந்த உறவு தானாகவே இப்பொழுது உன்னை தேடி வந்து உன்னோடு வாழ வேண்டும் என்று கூறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நீ மட்டும் தேர்ந்தெடுத்து அழித்து கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில் அமைய வேண்டும் என்றால் ஒரு தடவைக்கு மேல் பல தடவை யோசித்து முடிவு செய். உன் முடிவு எல்லோருக்கும் விருப்பமாக இருக்க வேண்டும். உன் விருப்பத்திற்கு ஏற்ற போல் வாழ வேண்டும் என்று நினைத்தால் குறுகிய காலம் மட்டுமே நீடிக்கும். இதுவே எல்லோரும் விரும்பி உன்னை நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு மதித்தால் உன் வாழ்க்கை சீராக அமையும். இங்கு நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லை. ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே தங்கமே. என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கை துணையுடன் இனி பிரகாசமாக இருக்க போகின்றது.
நீ நினைத்தது போல் உன்னுடைய வாழ்க்கை நடக்கப் போகின்றது. அவர் தானாகவே உன்னை தேடி வந்து உனக்கு அதிர்ச்சியை கொடுக்க போகின்றார். இனி அவருடன் உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனிமையாகவும் நல்ல முறையிலும் இருக்க போகின்றது தங்கமே. சந்தோஷமாக இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.